பிறந்த நாள் வாழ்த்து. 2026வது ஆண்டிலே 2வது மாதம் 12வது நாள் வியாழக்கிழமை பிறந்த தினத்தை காணும் அன்பு சகோதரி கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்று போல் என்றும் எப்போதும் அதே அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு பல வெற்றிகளை தொட்டு நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று Canadian Tamil Kaathe உங்களை வாழ்த்துகின்றது. என்று மலர்ந்த ஒரு இனிய நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வானில் நட்சத்திரம் ஒன்று கூடி துதிக்கும், வாழ்வின் பாதையில் வெற்றி பூக்கள் மலரட்டும். தமிழ்நாட்டின் மண்ணின் மனம் போல உங்கள் மனமும் எப்போதும் இனிமை ததும்பட்டும். எமது ரேடியோவிற்கு நீங்கள் தரும் ஆதரவு எங்கள் இதயத்தில் என்றும் ஒளியாய் திகழட்டும். சிறுகதையால் சிந்தனை விதைத்து, கவிதைகளால் கனவுகளை வரையறுத்து, நீங்கள் உங்கள் எழுத்து ஒன்று தென்றல் காற்றாய் எங்கள் உள்ளங்களை தொட்டு விழித்திடச் செய்கின்றது. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆரோக்கியமும் ஆனந்தமும் அமைதியும் உங்கள் வாழ்வில் என்றும் குடியிருக்கட்டும். நன்றியுடன் இது ஆர் மோகன்.
கரும்பின் இனிமையாய் வாழ்க்கையது நொடிக்கட்டும். புகழை கூட கசக்காமல் பிறர் வாயே பேசட்டும். போர்க்காலம் இதுவென்று வாழும் காலமாகட்டும். புதையல் போலும் மனதென்று பார்ப்போரெல்லாம் மெச்சட்டும். புதையல் போலும் மனதென்று பார்ப்போரெல்லாம் மெச்சட்டும். இனிக்க இனிக்க வாழ்த்துவோம், இனிக்க இனிக்க வாழ்த்துவோம். தமிழில் இனிக்க மொழியும் சிறக்க பிறந்த நாளில் வாழ்த்துவோம், பிறந்த நாளில் வாழ்த்துவோம். தரணி முழுக்க தமிழ் போல் உன் பேரும் அது நிலைக்கட்டும். பெருமையோடு உலகம் பேச பக்குவமும் கிடைக்கட்டும். செல்வம் பல செழிக்கணும், பெருநிறைவில் வாழணும். சேர்த்து வைக்கும் சுகத்தோடு நல்ல பேரும் நிலைக்கணும். மகிழ்ச்சி பொங்கும் நாளிலும் கர்வமின்றி திரியணும். கடலளவு பணிவுக்குள்ளே உலக பார்வை அடங்கணும். கடலளவு பணிவுக்குள்ளே உலக பார்வை அடங்கணும். வாழ்க வாழ்க வாழ்த்துவோம், எல்லோரும் வாழ்த்துவோம். சிரித்து சேர்ந்து மனசு குளிர மகிழ்ச்சி பொங்கும் நாளிது, மகிழ்ச்சி பொங்கும் நாளிது. வாழ்கவே வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே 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 வாழ்க வாழ்க வாழ்கவே.